அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடர் திருச்செந்தூரார். ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ற தொழில்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கடைசியாக ஃபைனலாக ராசியாக இருக்கக்கூடிய மீனராசி. மீனராசி அன்பர்களுக்கு ஏற்ற தொழிலாக இருக்கக்கூடியது மீனராசிக்கு 10க்கு உடையவர் அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது தனுசு ராசி வந்துடுறாங்க. 11க்கு உடையவர் அப்படிங்கிறவர் மகரம் அப்படிங்கிறவங்க சனி பகவான் வந்துடுறாங்க. அப்போது தனுசு அப்படிங்கிற குரு, மகரத்திற்கு சனி, இது ரெண்டு ராசிக்குரிய அதிபதி. உங்கள் ராசிக்கு அதிபதி குரு, உங்களுடைய ராசி அதிபதியே உங்களுக்கு தொழில் அதிபதியாக 10ஆம் இடத்திற்குரிய அதிபதியாகவும் வராரு. அப்போது குறிப்பாக உங்களுக்கு கிளாரிட்டியான ஒரு ஐடியாவை உங்களுக்கு கொடுப்பாரு. தொழில் செய்வதற்கான நிறைய முகாந்தரங்கள், நிறைய அதற்கான பழக்க வழக்கங்களை இளம் வயதிலிருந்து அதற்கான இன்ட்ரெஸ்ட்டை கொடுப்பார். கனரக வாகனங்கள், டிரான்ஸ்போர்ட் சார்ந்த தொழில்கள், உணவு சார்ந்த தொழில்கள், ஹோட்டல் சார்ந்த பிஸ்னஸ்ஸு, அரிசி மண்டி, ரைஸ் மில்லு, விவசாயம், மாவு மில்லு, மாவு கடை, ஸ்வீட்டு, பலகாரங்கள், அது மட்டும் இல்லாமல் ஸ்மார்ட் வாட்சஸ்ஸு அல்லது gadgets, TV, showrooms, house hold பொருட்கள், வாஷிங் மிஷின், டிவி, ஃப்ரிட்ஜு, இது மாதிரியான தொழில்கள், பல்க் ட்ரேடிங், டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி ஒரு ஏரியாவுக்கு எடுத்துகிட்டு சப்ளை பண்ணுறது, அதுக்கப்புறமா பெயிண்டிங்கு, சிமெண்ட்ஸு, ஹார்ட்வேர்ஸு, இது போன்ற துறைகளும் மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய துறைகளாக மீனராசி அன்பர்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில துறைகளில் மிக வெற்றி தரக்கூடிய தொழில் என்ன அப்படின்னா, வெளிநாடு போகிறது, அங்கே தான் தொழில் பண்ணுறது, அல்ல அங்கேருந்து கொண்டாந்து நம்ம ஊருக்கு ஏதாவது பொருளை கொடுக்கறது, நம்ம ஊர்லேருந்து அங்கே போய் பொருளை கொடுக்கறது, இதெல்லாமே நல்லாயிருக்கும். இனோவேஷனான தொழில், நம்ம முருங்காவை எக்ஸ்போர்ட் பண்ணுறது, வாழலையை ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, ஒரு சின்ன பொருளாக இருக்கும், வாழலைங்கிறது சின்ன பொருள், ஆனால் அதில் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதில் பிஸ்னஸ் பண்ணுறது, இது மாதிரியான நியூ இனோவேஷன் திங்கிங்கை உங்களுக்கு நிச்சயம் உங்களுடைய பழக்க வழக்கங்கள் மூலம் எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஆகையால் மீனராசி அன்பர்கள் தொழில் பண்ணுறவங்களாங்க இருந்தீங்க அப்படின்னாலோ, இல்லை குழந்தைங்க அப்படி இருந்ததாலோ நல்ல எஜுகேஷன் கொடுங்க, நீங்களும் நல்லா படிங்க. ஒரு தொழிலை பற்றி ஏற்று வச்சுட்டு நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தொழிலில் நீங்கள் இறங்குங்க. மிகப்பெரிய ஏற்றம் வெற்றிகள் உங்களுக்கு வரும். மீனராசிக்காரர்கள் இப்போ நம்ம அடுத்து சொல்லக்கூடிய சில டிப்ஸை ஃபாலோ பண்ணுற மூலமாக நிச்சயமாக 100% உங்கள் தொழிலை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு பக்கம் ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கு வாய்ப்பாக உங்களுக்கு நிச்சயம் அமையும். முதல் வேலையாக மீனராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய விஷயம், உங்களுக்கு லக்னாதிபதியே 10ஆம் அதிபதியாக வந்துறனால பிஸ்னஸ் அப்படிங்கிறத கொஞ்சம் வால்யூமாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்ஸை நீங்கள் வச்சுக்கணும். இப்போ ஸ்டார்டிங்கை கொஞ்சம் சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிறத அதில் விஷயம். அதிக கடன் வாங்கக்கூடாது. கடனை நீங்கள் ஜாஸ்தி வாங்கினாலும் கட்டுறதுல உங்களுக்கு அதிக ட்ரபுள் இருக்கும். கடனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஸ்னஸ் மேலே எடுங்க. இப்போ ஒரு தொழில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த தொழில் பேர்லேயே ஒரு கடன் எடுங்க. அந்த தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா A to Z எல்லாமே இந்த தொழில் பேரில் வாங்குங்க. ஒரு ஃபோன் வாங்கினா கூட பிஸ்னஸுக்குன்னு வாங்கினீங்கன்னா தொழில் பேரில் வாங்குங்க. தொழில் லாபத்தில் இருந்து உங்கள் பாக்கெட் மணி எடுக்காதீங்க. ஒரு தொழிலில் நீங்கள் வந்து ஒரு லேபராக அல்லது ஒரு ஸ்டாஃபாக உங்க என்கேஜ் பண்ணீங்க. ஒரு மேனேஜருக்கு என்ன சேலரி போடுவீங்களோ அல்லது உங்களுக்குன்னு ஒரு சேலரி ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அந்த சேலரியில் நீங்கள் செலவு பண்ண கற்றுக்குங்க. இது உங்கள் தொழிலை நிச்சயம் வளர்த்தி கொண்டு போகும். உங்கள் பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தான் வளரும். நீங்கள் அதிகமாக ஒர்க் பண்ணுறாப்புல இருக்கும், ஆனால் கம்மியான லாபம் தான் உங்களுக்கு கிடைக்கும். காரணம், உங்களுக்கு 11ஆம் அதிபதியாக சனி பகவான் வரனால அதிக உழைப்பு குறைந்த வருவாய் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். ஜாஸ்தி ஒர்க் பண்ணுறோம், அதிக சர்வீஸ் கொடுக்குறோம். இப்போ ஒரு கார் வாஷ் சர்வீஸ் வச்சுருந்தீங்கன்னா கூட சர்வீஸ் வீட்டில் போய் கார் எடுத்துகிட்டு வந்து சர்வீஸ் பண்ணி வீட்டிலேயே கொண்டு போய் கொடுத்து அங்கே போய் நாங்கள் பேமெண்ட் வாங்கிட்டு இவ்வளோ பண்ணுறோம். பட் ஆனால் எங்களுடைய நாங்கள் சார்ஜ் மற்றவங்களோட 200 ரூபா கம்மியாக தான் பண்ணுறோம். அப்போனா தான் எங்களுக்கு கஸ்டமர் வராங்க அப்படிங்கிற மாதிரியான சூழல் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். பயப்படாதீங்க, நீங்கள் தொழில் அப்படியே பண்ணுங்கள். வால்யூம் உங்களுக்கு ஜாஸ்தியாகும். நீங்கள் சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக பொருள் நீங்கள் லாபம் பண்ணுறதுக்கு நிறைய வால்யூம் பண்ணி அதில் லாபம் பண்ணுற மாதிரியான சூழல்களை உங்களுக்கு நிச்சயம் முருகப்பெருமாள் கூடத்தில் கிடைக்கும். உங்களுக்கு தொழிலை மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய ஒரு கடவுளாகவும் மிகப்பெரிய ஒரு ஐடியாவாகவும் இருக்கக்கூடியவர் முருகர் தான். அவர் ஒரு பிஸ்னஸ் மாடலாக நீங்கள் வச்சுக்கோங்க. குறிப்பாக உங்கள் பிஸ்னஸுக்கே அவர் பேரே வைங்க. உங்கள் பிஸ்னஸோட அடையாளமாகவே அவரை காட்டுங்க. முருகர் படத்தை போட்டுருங்க, முருகர் நாம வச்சுக்கோங்க, மிகப்பெரிய வெற்றிகள் வரும். நான் கோர்ஸில் அல்லது பல கோடியில் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், என் மீனராசியில் தான் இருக்கேன், என்னோட ஸ்டாஃப்க்கு ஏதாவது நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டாஃபை நீங்கள் ஹோலில் வச்சுக்கிறதுக்கு அல்லது அவங்களுக்கு மூலமாக உங்களுக்கு லாபம் வரக்கு நன்கு மூத்தவர்கள், வயது முதிர்ந்தவர்களை மேனேஜர் அல்லது இது மாதிரி போடுங்க. பெரும்பாலும் கேஷ் ஹேண்ட்லிங்கில் வயதானவர்களை போடுங்க. உங்களுக்கு பதிலாக நீங்கள் பார்க்கணும், என்னோட பிஏ அவரை நீங்கள் பார்த்து பேசிக்கலாம் அப்படிங்கிற ஆட்கள் வயதானவர்களை போடுங்க. நன்கு முதிர்ந்தவர்கள், நன்கு பக்குவம் அடைந்தவர்களை நீங்கள் போடணும். அதிகம் கோவப்படக்கூடியவர்கள், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடியவர்களை போடாமல் ஒரு கனிவாக இருக்கக்கூடியவர்கள் போடுங்க. அது உங்கள் தொழிலுக்கு மிகப்பெரிய உயர்வு தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆஃபீஸ் ரூமை ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாகவும் ஒரு எல்லோ கலர் பேஸில் அல்லது ஒரு ஒயிட் கலர் பேஸில் நீங்கள் அந்த ஆஃபீஸ் ரூம் வச்சுக்கோங்க. ஆஃபீஸ் ரூமில் பெருமாள் படமும் முருகர் படமும் பெரிய லெவலில் மாட்டிக்கிங்க. இது நல்ல பலன்களை தரும். வரவங்க எல்லாருக்கும் எழுந்து நின்று நீங்கள் ரிசீவ் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் வரக்கூடியவர் சிம்பிளான ஆளாக இருந்தாலும் எழுந்து நின்று ரிசீவ் பண்ணுங்கள். இது உங்களை அந்த குருவோட அம்சத்தை முழுக்க உங்களுக்கு கொடுக்கும். வரக்கூடியவருக்கு ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணும் பொழுது அவங்க வயதானவராக இருந்தாலும் நம்மளை பிளஸ் பண்ணுவாங்க, சின்னவளாக இருந்தாலும் நம்மளை பிளஸ் பண்ணுவாங்க. அப்போது அந்த ஒரு உங்களுக்கான அந்த பிளெஸ்ஸிங் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஏற்றத்துக்கு உங்களுக்கு உண்டு, கூட்டிகிட்டு போகும். உங்களுடைய கற்றுக் கொடுத்த ஆசான்களை ஒருபோதும் நீங்கள் மறக்காதீங்க. பிஸ்னஸ் ரீதியாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூட வாத்தியாராக இருந்தாலும் சரி, அவங்கள எப்போவுமே நீங்கள் மனசை நினச்சிக்கங்க. அவங்க இருந்தாலும் நினச்சிக்கங்க, இல்லாட்டியும் நினச்சிக்கங்க. அப்படி இருந்தாங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வருடத்திற்கு ஒரு முறை போய் பார்த்து அவங்களுக்கு ஏதோ ஒரு உதவிகள் செய்யுங்க. அட்லீஸ்ட் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. மீனராசி அன்பர்கள், தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு உங்கள் பெற்றோர்கள் தான் மிகப்பெரிய கடவுளே. அப்போ பெற்றோர்களை மனதார ஆசீர்வாதம் வாங்கிங்க, அது மிகப்பெரிய உயர்வு வெற்றிகள் உங்களுக்கு வரும். உங்கள் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்கள் பிஸ்னஸுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய நபர்கள்லாம் வரமாட்டாங்க. நீங்கள் தான் உங்கள் பிஸ்னஸை கட்டி காப்பாற்றி வளர்ச்சி பண்ணணும். உங்களுடைய குடும்பம் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு அப்புறம் தான் வருவாங்க. நீங்கள் சக்ஸஸ் பண்ணி காட்டுனா மட்டும்தான் உங்கள் கூட எல்லாரும் நிற்பாங்க. இல்லைன்னா சக்ஸஸ் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆகையால் நீங்கள் முழு மூச்சாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தொடர்ந்து அதில் உழைங்க, தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்டே இருங்க. அதற்கப்புறமா தான் வளர்ச்சி வரும். உங்களுக்கு ட்ராவல் அப்படிங்கிறது நீங்கள் தொடர்ந்து செய்யணும். ட்ராவலை சலிக்காமல் பண்ணணும். அதே போல் ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை பார்த்து வாங்கணும். அதிக ஸ்டாக்கு நீங்கள் எப்பவுமே பண்ணக்கூடாது. விற்கிறதுக்கு வரதுக்கு கரெக்டாக இருக்கணும். ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு 100 புரோட்டா விற்கும்னா கரெக்டாக நீங்கள் 110 இல்லை 105 புரோட்டா தான் ப்ரொடக்ஷன் பண்ணணும். இல்லை இன்றைக்கி அதிகம் பண்ணலாம், இல்லை ஒரு நாள் கம்மியாக பண்ணலாம், இந்த குவான்டிட்டி வேரியேஷன் நீங்கள் பண்ணாதீங்க. அது வந்து பிஸ்னஸில் உங்களுக்கு பெரிய ஒரு வளர்ச்சி வெற்றி உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு அடிக்கடி கண்டிஸ்டி வருவதும், பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஹோப்னஸ் போடுறதும், இதை விட்டுட்டு வேறு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சூழல் வருவதும், இல்லை இதில் வருமானத்துக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அடுத்தது என்ன பண்ணலாம்னு சொல்லி நிறைய மென்டல் தாட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள். ரொம்ப காமாக, ரொம்ப காமாக இருங்க. தெளிவாக தொழில் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா சிந்திச்சு பண்ணாங்க. இது நல்ல வெற்றியும் வளர்ச்சியும் உங்களுக்கு நிச்சயம் கொடுக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய அற்புதமான கடவுள் முருகப்பெருமான் தான். அவரை சரணாகதியாக வழிபாடு பண்ணுங்க. போய் சரண்டர் ஆயிருங்க, காலில் விழுந்து வழிபாடு பண்ணுங்க. மிகப்பெரிய வெற்றிகளை தருவார். உங்களுடைய பிறந்த தேதி, இப்போ எக்ஸாம்பிளாக நீங்கள் ஒரு 11ஆம் தேதி பிறந்தீங்க அப்படின்னா மாதத்தில் 30 நாளில் 11 நாள் வரும். அதை 11ஆம் தேதி எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தேதியில் வழிபாடு செய்யுங்க. அல்லது வியாழக்கிழமை வழிபாடு செய்யுங்க, மிகப்பெரிய வெற்றிகள் வரும். வியாழக்கிழமை அசைவதை தவிர்த்துக்குங்க, சனிக்கிழமை அசைவதை தவிர்த்துக்குங்க. இந்த வியாழன் சனி 2 நாட்கள்லையும் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானங்களை பண்ணுங்க. சின்ன யூனிட்டாக இருந்தாலும் பெரிய யூனிட்டாக இருந்தாலும் உங்களுடைய ஸ்டாஃப்க்கு நீங்கள் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட்டு டீ ஸ்நாக்ஸ்னாச்சும் ப்ரொவைட் பண்ணுங்கள். இது மிகப்பெரிய ஒரு க்ரோத் வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே ஹேண்ட் வாஷ் பண்ணுறது அல்லது பாத்ரூம் யூஸ் பண்ணுறது மாதிரி தண்ணி அங்கங்கே சேராமல் ரொம்ப கிளியராக வச்சுருங்க. ஆஃபீஸ் முன்னாடி கருங்கல், அம்மிக்கல், ஆட்டாங்கல் அல்லது அன்வான்டான இந்த ஸ்டோன்ஸ் இருப்பதை கண்டிப்பாக நீங்கள் விடக்கூடாது, அதை அப்புறப்படுத்தணும். முள்ளு சார்ந்த செடி, கத்தாழை செடிகள், அகேவ், ஆலோவேரா மாதிரியான செடிகள் இதெல்லாமே நீங்கள் கட்டாயம் ஆஃபீஸ் முன்னாடி வைக்கக்கூடாது. மருதாணி, பவளமல்லி செடிகள் நீங்கள் ஆஃபீஸ் முன்னாடி வச்சுக்கலாம். இது நல்ல உங்கள் குரோத் தரும். உங்கள் ஆஃபீஸை ரொம்ப க்ரீனரியாகவும் ரொம்ப பச்சை பசேல் வச்சுக்கிறது நல்லது. ஆஃபீஸில் அக்ரிணைகள், நாய் அல்லது லவ் பேர்ட்ஸு அல்லது மீன் தொட்டி இது மாதிரி வச்சுக்கிறதும் நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். தினமும் ஆஃபீஸை நீங்கள் க்ளீன் பண்ணணும். தினமும் ஆஃபீஸை க்ளீன் பண்ணணும், நல்ல நறுமணமாக ஆஃபீஸ் வச்சுக்கிறதும் நல்ல பலனை கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய வழிபாடு, மிகப்பெரிய உயர்வு தரக்கூடிய வழிபாடு. உங்களை வாழ்க்கையில் உயர்த்துவது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழிலை உயர்த்த, உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய கடனெல்லாம் நிவர்த்தி பண்ண, தொழிலில் இருக்கக்கூடிய லாபத்தை பெருக்க அற்புத வழிபாடு முருகப்பெருமான் தான். எல்லா பக்கமும் இருக்காரு tamil கடவுள். அவரை மனதார் வழிபாடு செய்யுங்க. மிகப்பெரிய ஏற்றம் வெற்றிகள் உங்கள் தொழில் வருவதற்கு மீனராசி அன்பர்களுக்காக முருகனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாம் வல்ல மங்கள சண்முகனுடைய பரிபூர்ண அனுகூலத்தால் மீனராசி அன்பர்கள் மென்மேலும் வளர்ச்சியடைய வேண்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இனி எல்லாம் இனிதே.